வருங்கால அரசு பணியாளர்கள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்கிற தாவர உலகம்ன்ற பாடம், அதாவது பதினேழாவது பாடம் தாவர உலகம்ன்ற பாடம், அதில் பக்கம் எண் இரநூத்தி பதினொன்றில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காகவும் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த டாப்பிக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்னு தெரியும். previousyearquestion பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு கொஷின் கேட்டுறாங்க. அதுக்கு தான் வந்து இந்த வீடியோ எடுத்து போடுறோம். தெளிவாக பார்த்துட்டு போயிடுங்க. கன்ஃபியூஷன் இல்லாமல் எப்படி ஷார்ட்கட்டில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக ஒரு அஞ்சு செடியோட பயன்கள் இருக்குது. அந்த அஞ்சு செடியோட பயன்கள் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்றது தான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. முதல்ல குப்பை மேனி. குப்பை மேனினா அகாலிஃபா இண்டிகா. இது வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை வந்து அரைச்சி பசை மாதிரி வரும் இல்லைங்களா, அது வந்து தோலில் உள்ள தீக்காயங்களுக்கு மருந்தாக, சரிங்களா, தோலில் உள்ள தீக்காயங்களுக்கு மருந்தாக பயன்படுது. அப்புறம் இந்த இலைச்சாற்றுடன் எலுமிச்சை சேர்த்து வந்து குடித்தா வயிற்றில் உள்ள உருளை புழுக்கள் அழியும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். இப்போது குப்பை மேனின்னு இருக்கு இல்லைங்களா, மேனினா வந்து நம்மளோட சருமம், அதாவது தோலை சொல்லுவாங்க. தமிழில் மேனினா நம்மளோட சருமம் சொல்லுவாங்க. அதை வச்சு நம்மளுக்கு வந்து தோலில் உள்ள தீக்காயங்களை குணப்படுத்த மருந்தாக பயன்படுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குப்பைன்னு இருக்கு இல்லைங்களா, குப்பை மேனி இல்லைங்களா, குப்பை அதாவது தீயில எரிஞ்சு போன பொருள்லாம் வந்து திரும்ப யூஸ் ஆகாது, அது குப்பையில் தான் போடுவோம். அதை வச்சு கூட தீக்காயத்துக்கு மருந்தாக யூஸ் ஆகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதில் எலுமிச்சை சாறு சேர்த்தா வயிற்றில் உள்ள உருளை புழுக்களை கொன்றுடும், சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குப்பை அப்படின்னா குப்பைலாம் வந்து குப்பை தொட்டி வந்து உருளை, அதாவது சிலிண்டர் ஷேப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, உருளை வடிவத்தில் இருக்கு இல்லைங்களா குப்பை தொட்டிலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டில் கூட உருளை வடிவத்தில் தான் இருக்கும் அந்த குப்பை தொட்டி. அதை வச்சு கூட வயிற்றில் உள்ள உருளை புழுக்களை இது பண்ணுறதுக்கு குப்பை மேனி, அதாவது குப்பை தொட்டின்றதை ஞாபகம் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வில்வம். வில்வத்தோட பேர் வந்து ஏகில் மார்மிலோஸ். இது வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, செரிமான குறைபாடு இருந்தால் நம்மளுக்கு அதை சரி செய்ய பயன்படும். அதே போல் தீராத வயிற்றுப்போக்கு, சீதபேதி ஆகியவற்றை குணப்படுத்தும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. வில்வம்னு இருக்கு இல்லைங்களா, வில்னா வில் வந்து வளைஞ்சிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வயிறு வந்து வளைஞ்சிருக்கும். அதாவது தொப்பு போட்டுருச்சுன்னா வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுங்க. வில்லுனா வளைஞ்சிருக்கும், நம்ம வயிறும் வந்து வளைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வில்வம் தான் வந்து செரிமானம், வயிறுனா வந்து வயிறு தான் வந்து நம்மளுக்கு செரிமானத்தை உண்டு பண்ணும், சரிங்களா. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வயிற்றுப்போக்கு வந்து வயிற்றில் எதனா ஒரு பிரச்சனை இருந்தால் தான் வயிற்றுப்போக்கு சீதபதியெலாம் ஏற்படும். அதை வச்சு வில்வம்னா செரிமானத்துக்கும் வயிற்றுப்போக்கு சீதபேதி போன்ற நோய்களுக்கு பயன்படுதுன்றத இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து தூதுவளை. இது எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருமல் மற்றும் சளிக்கு மருந்தாக பயன்படுது. அதே போல் காச நோய் மற்றும் ஆஸ்துமா நோய்க்கு மருந்தாக பயன்படுது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். தூதுவளை, தூதுனா வந்து நம்மளோட விஷயத்த இன்னொருத்தருக்கு சொல்கிறது, அதாவது கன்வே பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. சொல்கிறதுனா நம்ம வாய் வழியாக சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப முக்கியமானது குரல் வலை தானே. தூது சொல்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து தொண்டைக்குழி ரொம்ப யூஸ் இம்பார்ட்டண்ட்டானது. அது வந்து அந்த தொண்டையில் பிரச்சனை வந்துச்சுன்னா என்னென்ன வரும்னா நம்மளுக்கு இருமல், சளி, அதாவது தொண்டை கட்டிச்சுன்னா இருமல் சளிலாம் ஏற்படும் இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் தொண்டை வழியாக தான் நான் வந்து நம்மளுக்கு காற்று இதுவெல்லாம் போகுது இல்லைங்களா, காச நோய், ஆஸ்துமா, அதாவது காற்று ரீதியாக வர நோயெல்லாம் வந்து இதில் தான் வரும். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். தூதுவளைனா இருமல், சளி, காசநோய் மற்றும் ஆஸ்துமா இதுக்கு பயன்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தூது வலை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, வலைனா வந்து குரல் வலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம, அதை வச்சுக்கூட தூது வலைனா குரல் வலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு குரல் வலையில் பிரச்சனை இருந்தால் இருமல், சளி உண்டாகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் குரல் வழி வழியாக ஆஸ்துமா, காசநோய், அதாவது அதே போல் குரல் வலை மூலியமாக தான் வந்து காற்று போய் ஆஸ்துமா, காசநோய் இதெல்லாம் வந்து ஏற்படும் இல்லைங்களா, இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். தூதுவளைனா இருமல், சளி, காசநோய் மற்றும் ஆஸ்துமான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கீழாநெல்லி, அதோட பேர் வந்து ஃபிலாந்தஸ் அமாரஸ். இது வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை, கல்லீரலுக்கு வலிமை கொடுத்து கல்லீரல் நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி, நெல்லிக்காய் வந்து நம்ம பார்த்துருப்போம், அது வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். அதை வச்சு மஞ்சள் காமாலை, மஞ்சள் காமாலை நோய்க்கு மருந்தாக பயன்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதேமாதிரி கல்லீரலுக்கு வலிமை தருன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த கீழான்னு இருக்கு இல்லைங்களா, கீழே கல் இருக்கும் இல்லைங்களா, கல்லாம் வந்து கீழே தான் இருக்கும். அதை வச்சு கல்லீரலுக்கு வலிமைத்து கொடுத்து கல்லீரல் நோய்க்கு மருந்தாக பயன்படுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த கல்லீரல்னா கல்லுன்னு வருதுங்களா, நெல்லிக்கு நெல்லி, அதாவது கல் நெல் இந்த ரைமிங்கில் வருது இல்லைங்களா, இதை வச்சு கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. இந்த ஷார்ட்கட் வச்சு கீழாநெல்லியோட மருத்துவ குணம் பயன்களை ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக ஆலோவேரா, அதாவது சோற்று கற்றாழைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சோற்று கற்றாழையோட பேர், அதாவது அறிவியல் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஆலோவேரா. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பயன்கள் பார்த்தீங்கன்னா மூலம் நோய், சரிங்களா, மூல நோயின்னு சொல்லுவாங்க, மூலம் சொல்லுவாங்க இல்லைங்களா அது, மற்றும் தோல் பகுதியில் தோன்றும் அயற்சியை, சரிங்களா, தோல் பகுதியில் தோன்றும் அயற்சியை குணப்படுத்த இது பயன்படுது. மற்றும் வயிற்று புண்ணுக்குரிய மருந்து, அதாவது வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா அது வந்து சரி செய்யும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சோற்று கற்றாழை நம்மளுக்கு வந்து சோறு தான் வந்து மூலதனம், சோறு தான் வந்து நம்ம சாப்பிட்ற இதுவோட மூலதனம். நம்ம நிறைய சாப்பிட்றது சோறு, அதை வச்சு சோற்று கற்றாழைனா மூல நோய்க்கு பயன்படுதுன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தோல் பகுதியில் தோன்றும் அழற்சியை, சரிங்களா, அதுக்கு வந்து பயன்படுது. அடுத்து வயிற்று புண்ணுக்குரிய மருந்தாகும். அதாவது வயிற்றுக்கு வந்து புண்ணு எப்போ ஏற்படும்னா நம்ம சோறு சரியாக சாப்பிடலைன்னா வந்து வயிற்றுல புண்ணு, அதாவது அல்சர்லாம் தோன்றும் இல்லைங்களா, அதை வச்சு சோறு சாப்பிடலைன்னா நம்மளுக்கு புண்ணு வந்துடும்ன்றதை வச்சு வயிற்று புண்ணுக்குரியது வந்து சோற்று கற்றாழை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து சின்ன ஷார்ட்கட்டாக உங்களுக்கு ரிவிஷனாக சொல்லிடுறேன். அதிலே வந்து எப்படி எப்படிலாம் வந்து அறிவியல் பெயர்களை ஞாபகம் வச்சுக்கலான்றதையும் சொல்கிறேன். முதல்ல குப்பை மேனி, அதோட அறிவியல் பெயர் வந்து அகாலிபா இண்டிகா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து எதனா ஒரு பொருள் சாப்பிட்றோன்னா அது காலி ஆயிடுச்சுன்னா அந்த கவர் எடுத்துன்னு போய் குப்பையில் தானே போடுவோம். அந்த காலியான்றதை வச்சு அகாலிப்பா காலின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு குப்பை மேனி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தோலில் உள்ள தீக்காயங்களுக்கு மருந்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னோம்னா, தீயில எரிஞ்ச பொருள் எதுவுமே நம்மளுக்கு பயன்படாது, அதை குப்பையில் தான் தூக்கி போடுவோம். அதை வச்சு தீக்காயத்துக்கு மருந்தாக யூஸ் ஆகுதுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து previousyearquestionல கேட்டது. அடுத்து இதை எலுமிச்சை சாறுடன் சேர்த்து அருந்தினால் உருளை புழுக்கள் அழியும். இது பாருங்கள், குப்பை தொட்டி வந்து நம்மளுக்கு உருளை ஷேப்பில், அதாவது அறுத்த உருளை ஷேப்பில் தான் இருக்கும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வில்வம்னா ஏகில் மார்மிலோஸ். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வில்லு கில்லு இந்த ரைமிங்கில் வருது இல்லைங்களா, இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். வில்லு வடிவம்னா நம்ம என்ன சொன்னோம், வயிறு வந்து வில்லு வடிவத்தில் இருக்கும். அதாவது வயிறு சம்மந்தப்பட்ட நோய், வயிற்று குறைபாடு வந்து என்னென்ன வரும், சீதபேதி வயிற்றுப்போக்கு ஏற்படும் இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். வயிற்றுல தான் வந்து செரிமானம் நடக்கும், அதையும் இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தூதுவளை. தூதுவளைனா சொலானம் ட்ரைலோ பெட்டம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தூதுவளைனா நம்ம குரல் வளை ஞாபகம் வச்சுக்கலாங்களா, அந்த குரலை வச்சு தான் வந்து எதனா வந்து சொல்லுவோம். சரிங்களா? சொல்ல ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? சொல்ல ட்ரை பண்ணுவோன்றதை வச்சு குரல் வலை வச்சு சொல்ல ட்ரை பண்ணுவோன்றதை வச்சு சொலானம் ட்ரைலோ பேட்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அது வந்து எது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இருமல் மற்றும் சளி. தூதுவளைனா நம்ம குரல் வலைன்னு சொன்னோமா, குரல் வலையில் எதனா பிரச்சனை என்ன வரும், இருமல் சளி ஏற்படுமா, அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுங்க. அதே போல் குரல் வலைக்குள்ளே வந்து அதாவது மூக்கு வழியாக நம்ம சுவாசிக்கிறீங்களா, சுவாசிக்கிறது வந்து குரல் வலையிலேருந்து தான் வந்து ஜாயின் ஆகி நம்மளுக்கு உள்ளே போகும். அப்போது கு சுவாச பிரச்சனைகள், அதாவது காசநோய் மற்றும் ஆஸ்துமா வந்து இது ப குணப்படுத்த பயன்படுத்துன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். கீழாநெல்லி, இதோட பெயர் வந்து ஃபிலாந்தஸ் அமாரஸ். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கீழானா கீழே உட்காருன்னு சொல்லுவோம்ல, கீழே அமரு அமாரஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது எது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை, அதே போல் கல்லீரலுக்கு வலிமை கொடுத்து கல்லீரல் நோய்க்கு பயன்படுது. இது வந்து நெல் கல், இதை வச்சு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் கல்லீரல்னு. அதே மாதிரி கீழே நெல்லி, நெல்லினா நெல்லிக்காய், நெல்லிக்காய் வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும், அதை வச்சு மஞ்சள் காமாலையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழைனா ஆலோ வேரா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சோறு தான் வந்து நம்மளோட வாழ்க்கையோட அடிப்படை தேவை, அதாவது வேர். சரிங்களா? அதை வச்சு வேரா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது எந்தெந்த நோய் குணப்படுத்த ப பயன்படும்னா மூல நோய், தோலில் தோன்றும் அயற்சி மற்றும் வயிற்று புண்ணு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, சோறு தான் வந்து நம்மளோட வாழ்க்கையோட மூலதனம், அதை வச்சு மூல நோயின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி சோறு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை அழிஞ்சிரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு அயற்சி நோய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வயிற்றுப்புண். வயிற்றுப்புண்ணுனா வந்து அல்சர்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சோறு சரியாக சாப்பிடலைன்னா நம்மளுக்கு வயிற்றுப்புண் வந்து உண்டாகும். இதை வச்சு சோற்று கற்றாழைன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட அந்த அஞ்சு தாவரத்தோட மருத்துவ பயன்களோட ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி என்னால் எவ்வளோ எந்த அளவுக்கு இதை ஈஸி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸி பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த டாப்பிக்கை கேட்ட சப்ஸ்கிரைபர் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் உங்களுக்கான க கண்டென்ட்டை கரெக்டாக நான் வந்து ஷார்ட்கட்டாக கொடுத்துருக்கேன்றது. இதே போல் எந்த டாபிக் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் வேணுமோ அந்த டாபிக் வந்து எந்த லெசனு எந்த பேஜ் நம்பரில் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எவ்வளோ சீக்கிரம் ஷார்ட்கட் ரெடி பண்ணி அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.